Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சுவாமிநாதன் வந்து சூப்பராக ஒரு வந்து சாதனை பண்ணியிருக்காரு. என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது நாளில் செய்த சாதனை தாங்க. ஐம்பது நாளில் அவர் அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், அவர் வந்து தெலுங்குல வந்து சீரியல் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஏவிஎஸ் ஸோ ஆட்டோ விஜய் சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காரு இல்லையா? ஸோ அந்த சீரியலில் வந்து அவருக்கு வந்து ஜீ தமிழ் குடும்பம் அவார்டு வந்து நாமினேட் வந்து கேட்டகரியில் வந்து அவருடைய நேமும் வந்தது. ஸோ அதில் அவர் வந்து நாமினேஷனில் வந்து அவர் செலக்ட் ஆகி ஆக்சுவலாக அவர் வந்து அந்த சீரியல் எபிசோடு வந்தீங்கன்னா ஐம்பது எபிசோடு தான் நியர்பை போயிருக்கும். ஸோ அவருக்கு வந்து அவார்டு வந்து இண்டிவிஜுவல் அவார்டு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து அவருக்கு வந்து கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான். ஸோ தெலுங்கில் வந்து பயங்கரமாக வந்து ஹைப் ஆகிருக்கிறாரு. ஸோ அந்த அவார்டை வந்து அவர் கேதர் பண்ணிட்டார், வாங்கிட்டார். ஸோ இவ்வளோ ஷார்ட் டைமில் இவர் தான் ஃபஸ்ட் டைமாக வந்து வாங்கியிருக்கிறது அவார்டு, ஓகேங்களா? ஸோ இது ஏன் வந்து இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்குது அவர் மூமெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவருக்கு சாதாரணமாக அந்த ஒரு அந்த ஐம்பது எபிசோடை வச்சு மட்டும் வச்சு மட்டும் அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்களா, இல்லை அவருடைய ப்ரீவியஸ் கேட்டகரி, அவருடைய லை அந்த ட்ராக்கிங், லைஃப் ட்ராக்கிங், ஆக்டிங் மூமெண்ட்டோட ட்ராக்கிங்கை வச்சு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்களா அப்படின்றது எல்லாருக்கும் தோணும். Because அந்த ஃபிஃப்டி டேஸில் மட்டும் தெரிஞ்சிடாது இல்லையா, ஒருத்தருடைய இன்வால்மெண்ட்டு எவ்வளோ இருக்கிறது அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. பட் அவருடைய கேரியரையும் டிபெண்ட் பண்ணி தான் இப்போயும் அவருடைய அந்த ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி எபிசோட்லேயும் அவருடைய பண்ணக்கூடிய அந்த ஆக்டிங் வேறு லெவலில் அச்சீவ்மெண்ட்டும் ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிருக்கு. ஸோ அந்த ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகி அந்த நாடகமும் நல்லா வந்து ப்ரொமோட் ஆகிருக்கு. Because remake, ஒரு சீரியல் வந்து ரீமேக் பண்ணுறாங்கன்னா ரீமேக் வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் ஃபிஃப்டி டேஸில் வந்து அவார்ட் கொடுக்கறது பெரிய விஷயங்க. Because அது ரீமேக் சீரியல்னும் போது இன்னொரு ஜெராக்ஸ் காப்பி தான், ஓகேங்களா? ஸோ ஸோ சீரியலோட கான்செப்ட் ஜெராக்ஸ் காப்பி தான். பட் அதில் இன்வால்வ் ஆகக்கூடிய கேரக்டர் எல்லாமே வந்து அந்த தெலுங்கு மேக்கிங்காக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்க தெலுங்கு பர்சனுக்கு பிடிச்ச அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் வந்து நம்மளுடைய ஹீரோ சார்கிட்ட மேஜிக் இருக்கணும். ஸோ அந்த மேஜிக் வந்து ஹீரோ ஹீரோனி யார் நடித்தாலும் சரி கேட்டகரியில் அந்த மேஜிக் இருக்கணும். அவங்கள அட்ராக்ட் பண்ணி அந்த ஷார்ட் டைமில் வந்து பீக் ஆகணும், ஓகேங்களா? பீக் ஆகி அந்த சீரியல் வந்து உள்ளே போய் மனசில் உட்காரணும். அந்த விஷயத்தை நம்ம தாமி தரவாக பண்ணிட்டாப்புல. ஸோ அவருக்கு அந்த அவார்டை வந்து தட்டி தூக்கிட்டார், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இன்னொரு ஸ்பெஷலாக வந்து ஒரு யூஸ் போயிட்டுருக்கு. என்னென்னா, அவர் நடித்த அந்த கமுரு டூ டூ அந்த படம் மூவிஸ் வந்து ஒன் மந்த்தை தாண்டி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தேட்டரில் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் அவருக்கு வந்து சக்ஸஸ் தான். அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஒன் மந்த்தை தாண்டி ஓடிட்டுருக்கிறது ஒரு ஃபஸ்ட்டு புது ஹீரோக்கு வந்து அது பெரிய சக்ஸஸ் தான். ஆக்சுவலி அவர் வந்து சின்ன திரையில் சக்ஸஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, அவார்ட் மேலே அவார்ட் கெட் பண்ணிகிட்டே இருக்காரு. வெள்ளி திரையிலையும் ஒன் மந்த் தாண்டி ஒரு மூவிஸும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ ஆக்சுவலாக nearby fiftieth hundred days ஓடுறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆஸ் ஆஃப் நோ அவர் சாமிநாதன் சார் இப்போ வாங்கின அவார்டுக்கும் வந்து நம்ம கங்க்ராச்சுலேஷன் வந்து தெரியப்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ இன்னும் மேலும் மேலும் அந்த மாதிரி அவார்ட்ஸ்களை அவர் வாங்கணும் அப்படின்றத அவருக்கு தெரியப்படுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஆஸ் ஆஃப் நோ சாமியோட இன்ஃபர்மேஷன். அடுத்தடுத்த அப்டேட் என்ன வந்துன்னா உங்களுக்கு உடனே வீடியோ போடுறேன், சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.